அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினர் கார்த்தி சிதம்பரம் பிறந்த நாளை முன்னிட்டு கோவை புலியகுளம் பகுதியில் உள்ள விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு வழிபாடு நடத்தப்பட்டது. சிவகங்கை நாடாளுமன்ற உறுப்பினரும் அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் உறுப்பினருமான கார்த்தி சிதம்பரத்தின் பிறந்தநாள் இன்று நாடு முழுவதும் அவரது கட்சி நிர்வாகிகள் மத்தியில் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகின்றது. இதனைத் தொடர்ந்து கோவை புலியகுளம் பகுதியில் உள்ள விநாயகர் திருக்கோவிலில் சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு அனைத்து பொதுமக்களுக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. கோவை மாநகர் மாவட்ட ராஜீவ்காந்தி பஞ்சாயத்து தலைவர் MS Parthiban தலைமை தாங்கினார். ராமநாதபுரம் சர்க்கிள் தலைவர் கணேசன், மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெர்ரி லூயிஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் துணைத் தலைவருமான MN Kandasamy, INTUC மாநில பொதுச் செயலாளர் கோவை செல்வம், முன்னாள் மாவட்ட உறுப்பினர் சோபனா செல்வம், பேரூர் பகுதியின் முன்னாள் பேரூராட்சித் தலைவர் திருமூர்த்தி, முன்னாள் சேவாதள மாவட்ட தலைவர் கருணாகரன், கோவை மாநகர் மாவட்ட பொருளாளர் சவுந்தர்குமார், காங்கிரஸ் கட்சியின் மாணவரணி சார்பில் பாலு, மாவட்ட காங்கிரஸ் சார்பாக பாஸ்கரன், சர்க்கிள் தலைவர் சவுந்தர், மண்டல தலைவர் மோகன்ராஜ், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் தனபால் மற்றும் நிர்வாகிகள் ராஜமாணிக்கம், பூபாலன், சிங்கை செல்வராஜ், சேவாதள செந்தில், காந்தி பாபு, வெங்கடாச்சலம், சரவணன், ஆனந்தராஜ், கனகராஜ் உள்பட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.